முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: நாம் புரட்டாசி மாதத்தில் வீடு குடி போகலாமா என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நாம் பதிவுக்குள்ளே போகலாம். திருப்பதி வெங்கடாஜலபதி என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து அவரை வழிபடுவது தான். புரட்டாசி மாதத்தில் புது வீட்டில் குடி ஏறுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து அவரை வழிபடுவது தான். வழிபடும் பக்தர்கள் அனைவரின் விருப்பங்களை நிறைவேற்றுபவராக இருக்கும் பெருமாளை வழிபடும் தெய்வீகமான புரட்டாசி மாதத்தில் கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா, வேறு புது வீட்டில் வசிக்க மாறி செல்லுதல் போன்ற சுப காரியங்கள் செய்யப்படுவது இல்லை. அதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி இங்கு நாம் அறிந்து கொள்ளலாம். தனது மிக பெரும் பராக்கிரமத்தால் பூலோகம் மற்றும் தேவலோகத்தையும் வென்று அக்கிரமங்கள் பலவற்றை செய்து வந்தவன் அசுர குல மன்னன் ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபுவின் அதர்ம செயல்களை தடுக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் திருமாலின் மாதமாகிய இந்த புரட்டாசி மாதத்தில் தான் “நரசிம்ம அவதாரம்” எடுத்து ஹிரண்யகசிபுவை அவனது சொந்த அரண்மனையிலேயே வதம் புரிந்தார். சாமானிய மக்களாகிய நாமும் அன்றாடம் பலவிதமான தர்ம மீறல்களை தெரிந்தோ தெரியாமலோ செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். எனவே பண்டைய காலம் முதலே புரட்டாசி மாதத்தில் புதுமனை புகுவிழா நடத்தி குடிபுகுந்ததால் தாம் அதுவரை செய்து வந்த பாவங்களுக்காக ஹிரண்யகசிபுவை தண்டித்தது போல் தங்களையும் பெருமாள் தண்டித்துவிடக்கூடாது என்ற ஒரு வித அச்சம் கலந்த தயக்கத்தினால் பெரும்பாலானோர் இம்மாதத்தில் கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா, வசிப்பதற்கு வேறு வீட்டிற்கு மாறி செல்வது போன்றவற்றை செய்வது இல்லை. மேலும் புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பெயர்ச்சி ஆகுவதால் தென்திசையை நோக்கிய தனது பயணத்தை தொடங்கும் மாதமாக இருக்கிறது. தென்திசை என்பது யமதர்மன் இருக்கும் திசை ஆகும். மறைந்த நம் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய திசை புரட்டாசி மாதத்தில் தான். பித்ருக்களை வழிபடுவதற்கு சிறந்த தினமான மகாலய அமாவாசை தினமும் வருகிறது. மோட்ச பதவி அளிக்கும் நாராயணனை விரதம் இருந்து வழிபடுவதற்கும் மறைந்த நமது முன்னோர்களை வழிபடுவதற்கும் சிறந்த மாதமாக புரட்டாசி மாதம் இருப்பதால் கிரக பிரவேசம் எனப்படும் புதுமனை புகுதல், வசிக்கின்ற வாடகை வீட்டிலிருந்து வேறு வீட்டிற்கு மாறி சென்று குடிபுகும் போது செய்யப்படும் பால் காய்ச்சுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் செய்யாமல் தவிர்க்கின்றனர். இது காலப்போக்கில் ஒரு சம்பிரதாயமாக கருதப்பட்டு பின்பற்றப்பட்டு வருகிறது.
அதனால் நாம் புரட்டாசி மாதத்தில் குடி போகக்கூடாது என்பதே இதன் கருத்து.